Hello, welcome to Banumathyguru kitchen. இன்றைக்கி வந்து பாவக்காயை வச்சு ஒரு நல்ல புளிக்குழம்பு பண்ண போகிறோம். வீட்டில் யாருமே பாவக்காயை விரும்பலையா, குழந்தைங்க விரும்பலையா, அந்த மாதிரி டைமில் இப்போ நான் போடக்கூடிய இந்த ரெசிபியை நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப அப்படியே சப்பு கொட்டிட்டு சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து இந்த பாவக்காயை நம்ம நல்லா கழுவி வச்சுட்டு இது மாதிரி நீளமாக கட் பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். பாருங்கள், இப்போ பாவக்காய் அப்படியே ரெண்டாக கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் உள்ள விதைகள் இந்த மாதிரி இது மாதிரி இருந்தால் எடுத்துகிட்டு நம்ம ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணுறத விட இப்படி கட் பண்ணிங்கன்னா நல்லா, அதாவது எண்ணெயில் நம்ம வதக்கணும். வதக்கும் போது இது இந்த மாதிரி இருந்தால் சீக்கிரமாக நல்லா வதங்கணும். நல்லா நம்ம வதக்கிட்டு தான் இதை செய்ய போகிறோம். அதுக்கு வந்து இந்த மாதிரி கொஞ்சம் பாருங்கள், இப்படி ஒரு மெலிசாக இந்த மாதிரி இருந்தாக்க ஈஸியாக இருக்கும் வதக்கிறது. நம்ம இந்த எல்லா காய்களையும் இந்த மாதிரி உள்ளே இருக்கிற விதையை எடுத்துகிட்டு இந்த மாதிரி நறுக்கி வச்சுக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சு இப்போ இன்னொரு கடாய், கொஞ்சம் பெரிய சைஸ் கடாய் போட்டுக்கலாம். அதில் வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ நம்ம பாவக்காயை வதக்க போகிறோம். பாவக்காயை வதங்கிட்டு இருக்கும்போதே இன்னும் கொஞ்சம் சில ப்ரிப்ரேஷன்ஸ் எல்லாம் நம்ம ரெடி பண்ணிக்கணும். இப்போ கொஞ்சம் அதிகமாகவே எண்ணெய் விட்டுக்கலாம். விட்டுட்டு கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டு ஒரே ஒரு மிளகாய் இதில் கிள்ளி போட்டுக்கலாம். எப்போவுமே தாளிக்கும் போது ஒரு மிளகாய் கிள்ளி போட்டாக்க அது வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொஞ்சம் பெருங்காயம் கூட இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு நாலு கருவேப்பிலை போட்டாச்சு. கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுடலாம். போட்டாச்சு. இப்போது நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற காய்கறிகளை இதில் சேர்த்துடலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதை நிதானமாக வறுக்கணும். இது வந்து நம்ம விடாமல் கைவிடாமல் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கிளறி கிளறி வதக்கிட்டே இருக்கணும். இது நல்லா சுருங்கி இதுலேயே வந்து முக்கால் பதம் வெந்துடும். அப்போ வந்து உங்களுக்கு கசப்புத்தன்மை அதிகமாக இருக்காது. இது வதங்கிட்டே இருக்கட்டும். நம்ம அந்த டைமில் என்ன பண்ண போகிறோம்னா இன்னொரு சின்ன கடாய் வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இதெல்லாம் ரெடி பண்ணிக்கணும். நம்ம ஃபஸ்ட்டு இது பாவக்காய் கட் பண்ண உடனேயே புளி தண்ணி, புளியை போட்டு ஊற வச்சு நம்ம புளி தண்ணி ரெடி பண்ணிக்கலாம். நல்லா ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவு புளியை ஊற வச்சு கொஞ்சம் புளி தண்ணி கெட்டியாகவே இருக்கணும், கொஞ்சம் அதிகமாகவே இருந்தாலும் நல்லது தான் பாவக்காயை வேக வைக்கிறதுக்கு. அது நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும் புளி தண்ணி அதிகமாக இருந்தாக்கா. இது ஏன்னா புளிக்குழம்பு. இதை ஊற வச்சு வச்சுக்கலாம். இப்போ வந்து சில பொருட்களை நம்ம வறுத்துக்க போகிறோம். இப்போது இதுக்கு வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டு எண்ணெய் விட்டு தான் வறுக்க போகிறோம். எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் போதும். இதுக்கு வெந்தயம் பிடிச்சிருந்தா போட்டுக்கலாம்.
இது வந்து ஆப்ஷனல். வெந்தயம் வந்து கொஞ்சம் லைட்டாக, ஏன்னா நம்ம அது ஒரு நல்ல டேஸ்ட்டு, உடம்புக்கு நல்லது, கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், ரொம்ப சேர்க்கக்கூடாது. கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்தாச்சு. இப்போ கொஞ்சம் கடலைப்பருப்பு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், அப்புறம் வந்து நல்லா ஒரு மூணு ஸ்பூன் தனியா. இதெல்லாம் வந்து டீஸ்பூன் கணக்கு தான் சொல்லிகிட்ருக்கேன். இது வந்து மூணு டீஸ்பூன் தனியா வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கட்டும். அப்புறமா ஒரு ஆறு நல்லா காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும். நம்ம கொஞ்சமாக கடைசியில் வெல்லம் சேர்க்க போகிறோம். அதனால மிளகா வந்து நல்லா ஒரு அஞ்சாறு மிளகா. இப்போ இது கொஞ்சம் நல்லா வறுத்துக்கலாம். சிவப்பு ஆகிற டைமில் முக்கியமாக இதுக்கு வந்து நான் வந்து எள்ளு சேர்க்க போகிறேன். இது வந்து நம்ம வ வறுத்து தனியாக கூட ஃபஸ்ட்டு எண்ணெய் போடுறதுக்கு முன்னாடி வறுத்து வச்சுக்கலாம். இல்லையா இது வறுத்து இது சிவப்பாகிற டைமில் கூட இதோடு சேர்த்து கூட நம்ம வறுத்துக்கலாம். அது ஒரு வகை டேஸ்ட்டு தான். ஃபஸ்ட்டெல்லாம் வந்து நான் வந்து தனியாகவே எள்ளை வந்து வறுத்து எண்ணெய் போடுறதுக்கு முன்னாடி வறுத்து வச்சுக்குவேன். இந்த மெத்தடில் பண்ணாலும் நல்லாயிருக்கு. இதை வறுத்து முடிக்கிற டைமில் இந்த எள்ளையும் சேர்த்து வறுத்துடலாம். நல்லா உளுத்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் நல்லா பாருங்கள் ரெட் ஆகிடுச்சு. இப்போ இதில் வந்து எள்ளு சேர்த்தாச்சு. எள்ளு வந்து நம்ம நல்லா உடம்புக்கு நல்லது, டேஸ்ட்டு நல்ல ஒரு வாசனை, நம்மளுக்கு பசியை தூண்டக்கூடிய வாசனை நல்லா கிடைக்கும். பாருங்கள் எள்ளு வெடிக்குது, இதுலேயே நல்லா வெடிச்சிட்ருக்கு. எள்ளு வந்து நம்ம மூணு நாலு டூ டீஸ்பூன் சேர்த்தாலும் பிரச்சனை இல்லை. பிடிச்சிருந்தா கொஞ்சம் அதிகமாக கூட சேர்க்கலாம். எங்கள் வீட்டில் எள்ளு எப்போவுமே நிறைய யூஸ் பண்ணுவேன் நான், அதனால் நான் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துருக்கேன். கடையில் வந்து சம்பந்தி எள்ளுன்னு கிடைக்குதுங்க. அது வந்து கல்லே கவரை கட் பண்ணி நீங்கள் அப்படியே சேர்க்கலாம். அந்த அளவுக்கு பர்ஃபெக்ஷன் சூப்பராக இருக்கும். ஒரு கல் கிடையாது, எதுவுமே இருக்காது, ஒரு தூசு கல் எதுவுமே இருக்காது. நம்ம அடடா கல் இருந்தால் என்ன பண்ணுறது யோசிக்கவே வேண்டியதில்லை. சம்பந்தி எள்ளுன்னு சொல்லிட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இது எள்ளும் போட்டு வெடிச்சிருச்சு. இப்போ இதோட தேங்காவும் ஒரு நல்லா மூணு டீஸ்பூன் சேர்த்துடலாம். நல்லா தேங்காவும் சேர்த்துட்டு இந்த சூடோடையே நம்ம இந்த ஸ்டவ் இப்போ நான் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சூட்லேயே இது வந்து வதங்கட்டும். இப்போ வந்து நம்ம இதை வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். இதுக்கு நடுவில் இது பாருங்கள் வதக்கிட்டே இருக்கணும். இதை தீயாத மாதிரி கொஞ்சம் எண்ணெய் எண்ணெயில் அதிகமாகவே வறுத்துட்டு இருந்தால் உங்களுக்கு கருகாமல் நல்லா வதங்கும். இதை இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா சுருங்குற அளவுக்கு வதக்கிடலாம். பாருங்கள் பச்சை கலரில் இருந்தது நல்லா ஒரு கலரு பழுப்பு கலருக்கு வந்தாச்சு. நல்லா வதங்கியிருக்கு. இப்போது நைன்ட்டி பர்சன்ட் வதங்கிடுச்சு. இன்னொரு பத்து பர்சன்ட் வந்து வேகணும். அதுக்கு வந்து நம்ம இதை புளித்தண்ணி கரைச்சி வச்சுருக்கோம். இந்த புளித்தண்ணியை வந்து நம்ம இதில் சேர்த்துட்டு இப்போ இந்த புளித்தண்ணிலேயே தான் வந்து இந்த பாவக்காய் வேகணும். நல்லா வெந்துடும். ஒரு பச்சை வாசனையும் புளித்தண்ணியோட பச்சை வாசனையும் போகும். சேம் டைம் வந்து அந்த நல்லா கொதித்து கொதித்து அந்த கொதிக்கிறதுலையே வந்து இன்னும் கொஞ்சம் இருக்கிற அந்த சா நல்லா சாஃப்ட்னஸ் வந்துடும். நான் காமிக்கிறேன். அந்த பாவக்காய் வந்து நல்லா வெந்து பூ மாதிரி வந்து சாஃப்ட்னஸ் வந்துடும். புளித்தண்ணிலேயே அது கொஞ்சம் நேரம் வேகட்டும். நல்லா புளித்தண்ணி பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ காயும் நல்லா வெந்திருக்கான்னு பார்த்துடலாம் பாருங்கள். இதோ அப்படியே துண்டாயிடுச்சு பாருங்கள். நல்லா சாஃப்டாயிடுச்சு. இப்படி பண்ணும்போது துண்டு துண்டாயிடுச்சு, நல்லா சாஃப்டாயிடுச்சு. இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு இதுக்கு வந்து உப்பு சேர்த்துட்றேன். காய்க்கும் இந்த குழம்புக்கும் சேர்த்து எவ்வளோ வேணுமோ அவ்வளோ உப்பு சேர்த்துட்றேன். இதில் கொஞ்சம் உப்பு தூக்கலாக இருக்கட்டும். உப்பு, காரம், புளிப்பு, கொஞ்சம் இனிப்பு எல்லாம் சேர்ந்து சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நான் அரைச்சதை இதில் சேர்க்க போகிறேன். கொஞ்சம் மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்து எல்லாத்தையும் விட்டுக்கலாம். எப்போவுமே நம்ம ஸ்பூனு கரண்டி எல்லாம் வச்சுருந்தாலும் சில விஷயம் வந்து கையில் செய்யும் போது தான் கரெக்டாக இருக்கும். நம்ம இது வந்து கன்சிஸ்டன்சி எவ்வளோ எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு இருந்து இதை கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், இதை எப்படி எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இப்போ கூட நல்லா கெட்டியாக கொஞ்சம் இந்த புளிக்குழம்பு வந்து கொஞ்சம் லேசாக சாம்பார் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். பாருங்கள், இது பாவக்காய் புளிக்குழம்பு சூப்பராக ரெடி ஆகி ரெடி ஆகிடும். ரெண்டே ரெண்டு நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். நல்லா ஒரு கொதி விடலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சாச்சு. இந்த அளவுக்கு நல்லா கொதித்து இந்த மாதிரி நுரை வந்தால் முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். கரெக்டாக இந்த அரைச்சது எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ லாஸ்ட்டாக ஒரு டூ மினிட்ஸ் இறக்கிறதுக்கு ஒரு நிமிஷம் முன்னாடி கொஞ்சம் வெல்லம் வெல்லம் சேர்த்தும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். நைன்ட்டி பர்சன்ட்டு பிடிக்கும். ஒரு டென் பர்சன்ட்டு கொஞ்சம் பேருக்கு வந்து வெல்லம் சேர்த்தா பிடிக்காதுன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. வெல்லத்துலேயும் ஃபுல் அயன் இருக்குது. டேஸ்ட் புளிப்போடு இந்த இனிப்பு சேரும்போது நல்ல டேஸ்ட். பாவக்காயெல்லாம் பாருங்கள் எப்படி கருகிடுச்சு. இந்த மாதிரி பாவக்காய் புளிக்குழம்பு ரெடி. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து டேஸ்ட் கண்டிப்பாக பிடிக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். ஆல்ன்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.